Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரவி. சமீப நாட்களாக vaishnavi என்கின்ற ஒரு பெண்ணின் பெயர் பிரபலமாகி tamilnadu முழுவதும் பிரபலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறார். திமுகவினரால் போற்றி புகழப்படக்கூடிய உச்சாணி கொம்பில் வைத்து மிக பிரபலப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். இவர் வந்த பிறகு திமுகவில் மிகப்பெரிய அரசியல் புரட்சி ஏற்பட்டது போன்ற ஒரு தோற்றத்தை இங்கே உருவாக்க முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தமிழக வெற்றிக் கழகம் என்கின்ற கட்சியே நாசமாயிடுச்சு, தமிழக வெற்றிக் கழகம் என்பது எழுந்திருச்சு நிற்கவே முடியாது, அப்படிப்பட்ட ஒரு நிலையை vaishnavi மூலம் அவர் திமுகவில் சேர்ந்ததன் மூலம் உருவாகிவிட்டது என்பது போன்ற பொய் தோற்றத்தை இங்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த vaishnavi யாரு? இந்த வைஷ்ணவியுடைய பின்புலம் என்ன? இந்த vaishnavi இதற்கு முன்னே என்ன செய்து கொண்டிருந்தார்? அப்படி என்பதை எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடிப்படை தொண்டரடி பொடியாழ்வார்கள் யூகிக்காமல் அந்த பெண் vijay குறித்து, விஜயினுடைய அரசியல் குறித்து, vijay அண்ணா vijay அண்ணா vijay அண்ணான்னு பல வீடியோக்களை வெளியிட்டதன் அடிப்படையில் அவர்களை சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே என்று தூக்கி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினார்கள் விஜயினுடைய ரசிகர்கள். அந்த பெண் பிரபலமாகிக் கொண்டே இருந்தார். அந்த பெண் யார்? vaishnavi. அவருடைய தாயார் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் சம்பந்தப்பட்ட பகுதியில் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர். அவரது தாயார், வைஷ்ணவியுடைய தாயார் செந்தில் பாலாஜியின் தீவிர பக்தை, தொண்டர் இல்லை, தீவிர பக்தை. செந்தில் பாலாஜியை புகழ்ந்து புகழ்ந்து சமூக ஊடகங்களில் எழுதுவதும் பேசுவதும் தான் அந்த அம்மாவின் ஒரே லட்சியம். அந்த அம்மாவுக்கு, வைஷ்ணவியுடைய அம்மாவுக்கு mkstalin தலைவர் இல்லை, உதயநிதி ஸ்டாலின் தலைவர் இல்லை, senthilbalaji மட்டும்தான் தலைவர். senthilbalaji காட்டிய வழி எவ்வழியோ அவ்வழியே சிறந்த வழி என்று பயணிக்கக்கூடிய இந்த வைஷ்ணவியுடைய தாயார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர், நிர்வாகி. இப்போ அம்மா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திமுகவில் பயணிக்கிறதுனால நாமும் திமுகவில் போயிட்டாக்கா அம்மா இடத்த தான் தக்க வைக்க முடியும். இந்த பிள்ளைக்கு வந்து வைஷ்ணவிக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்கில் இருக்குது. அந்த ஸ்கில் என்னென்னா, அழகிய தமிழ் மிக நேர்த்தியாக வீடியோவில் பேசக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஆளுமை இருக்கிறது இந்த பெண்ணுக்கு. அது சம்பந்தமாக அதை பயன்படுத்தி நாம் முக்கியத்துவம் அடைந்து திமுகவின் முக்கிய நிர்வாகியாக மாற வேண்டும். அம்மா வழியில கட்சிக்குள்ள போயிட்டோம்னா அந்த முக்கியத்துவம் கிடைக்காது. நம்ம காங்கேய பகுதிக்குள்ளேயே சுருங்கி போயிடுவோம், கொங்கு மண்டலத்துக்குள்ளேயே சுருங்கி போயிடுவோம், senthilbalajiயுடைய அடிவரடியாக மட்டும்தான் நாம் அறியப்படுவோம். நாம் tamilnadu முழுவதும் அறியக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை நாம் அடைய வேண்டும் என்றால் நாம் மாற்று சிந்தனையுடன் செயல்பட வேண்டும் என்று இந்த 25 வயது vaishnavi சிந்தித்ததின் விளைவுதான் அம்மா திமுகவில் இருந்தாலும் இவர் vijay கட்சியை நோக்கி செல்கிறார். அங்கு சென்று தவெகவில் இணைந்து தவெகவை பிரச்சார பீரங்கியாக மாறி பல்வேறு விதமான வீடியோக்களை விஜயை குறித்து புகழ்ந்து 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 போட்டுக் கொண்டிருக்கிறார். உடனே விஜயினுடைய விசிலடிச்சான் குஞ்சி ரசிகர்கள் அவரை தூக்கி தலையில் வைத்து கொண்டாடி அவருக்கு சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே என்று போற்றி புகழ்ந்து vaishnavi தான் இந்த தமிழக வெற்றி கழகத்தை எளிய மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மாபெரும் சக்தி என்பது போல அவரை பறைசாற்றி அவரை வளர்த்து விட்டார்கள். வளர்ந்தாச்சு, கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இதற்கு மேலும் தமிழக வெற்றி கழகத்தில் தொடர்வது நமது அரசியல் இலக்கல்ல. நமது அரசியல் இலக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு ஸ்டாராக போய் அங்கு அமர வேண்டும் என்பதுதான் வைஷ்ணவின் இலக்கு. அதன் அடிப்படையில் இளைஞர்களுக்கு உரிய வாய்ப்பினை தமிழக வெற்றி கழகம் உருவாக்கி தரவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை கூறி தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகி இது வந்து நாங்கள் வந்து திமுகவில் தான் அதற்கான வாய்ப்பு இருக்குது போய் திமுகவில் போய் சேர்ந்துட்டதா அந்த அம்மா சொல்லிடுச்சு. senthilbalaji தலைமையில திமுகவில் சேர்ந்துடுச்சு. இளைஞர்களுக்கு வாய்ப்பு தரல vijay அப்படின்னு சொல்லி தவெகவை இடம் தரல அப்படின்னு சொன்னாக்கா தமிழக வெற்றி கழகம் எத்தனை தேர்தல்களை சந்தித்து விட்டது, எங்கெல்லாம் இளைஞர்களுக்கு தரலை, வாய்ப்பு தரலை அப்படி என்பதை இந்த பெண்ணால் சொல்ல முடியுமா? திமுகவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதா? ஒரு கோவிலில் அறங்காவலர் பதவி கூட 80 வயசு 70 வயசுன்னு திமுகவோட பழந்துன்னு கொட்டை போட்டவர்களுக்கு தான் கிடைக்குது. அந்த சம்பந்தப்பட்ட திருக்கோயில் இருக்கக்கூடிய ஊரில் உள்ள இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. யாருக்கு கட்சியில பதவி தர முடியலையோ, யாரு உள்ளாட்சி அமைப்புகளில் பதவி தர முடியலையோ, யார் உள்ளாட்சி அமைப்புகளில் தோத்து போனார்களோ அவர்களுக்கெல்லாம் சமாதானப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்து சமய அறநிலையத்துறையின் அறங்காவலர் பதவி என்பது போன்ற பதவிகள் அவர்களுக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கிழவனா இருக்கான், எல்லா இடத்துலையும் வயசானவனா இருக்கான். இளைஞர்களுக்கு எங்கேயுமே வாய்ப்பு இல்லை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்எல்ஏக்களில் எத்தனை பேர் 25லிருந்து 30 வயதுக்குள் எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, 40லேருந்து 65 வயசு வரைக்கும் எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கார்கள் என்பதை இந்த vaishnavi வந்து கணக்கு போட்டு பார்த்து இளைஞர்களுக்கு உரிய வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகம் கொடுப்பதாக கூறியிருந்தால் இதில் ஒரு உண்மை இருப்பதாக ஏற்றுக்கொள்ளலாம். இதில் எந்த விதமான உண்மையும் இல்லை. விஜயை சுற்றி இருக்கக்கூடிய இளைஞர்களே, நீங்கள் விஜயை திரையில் ரசித்துவிட்டு நீங்கள் அந்த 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 ரசிப்பின் காரணமாக, அவருடைய பர்ஃபார்மன்ஸ் காரணமாக ஈர்க்கப்பட்டு நீங்கள் vijay ரசிகராக மாறி அஜித்தை திட்டினீங்க, தனுஷை திட்டினீங்க, ஜெயம் ரவியை திட்டினீங்க, சிம்புவை திட்டினீங்க, விஜயை தூக்கி தள்ள வச்சு கொண்டாடுனீங்க, அவருக்கு பாலாபிஷேகம் பண்ணீங்க, எல்லாம் பண்ணீங்க. இன்னைக்கு அரசியல் படுத்த படலை நீங்க. உங்களுக்கு அரசியல் கள நிலவரம் தெரியவில்லை, தமிழக அரசியல் தெரியவில்லை, புரியவில்லை, இந்திய அரசியல் உங்களுக்கு தெரியவில்லை, உலக அரசியல் இன்று என்ன எப்படி செல்கிறது என்கின்ற பார்வை உங்களுக்கு இல்லை. உங்களுக்கு தெரிந்த ஒரே விஷயம் vijay, அவர் ஒரு சூப்பர் ஸ்டார், அவர் ஆட்சிக்கு வரணும்னு நீங்க நம்பி போராடி அந்த கட்சியில போய் நீங்க இணைந்து உங்கள் இளமையை துளைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று உங்களை எச்சரிக்கை செய்கிறேன். vijay நேர்மையான மனிதனாக இருக்குவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அவர் யார் சொல்லி இந்த கட்சி ஆரம்பிச்சாரு, அவருக்கு கட்சி நடத்துவதற்கும் தேர்தலை சந்திப்பதற்கும் தேவையான பணம் எந்த அமைப்புகள் அவருக்கு வழங்குகின்றன, இது குறித்து மிக தெளிவான வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. திரு மாரிதாஸ் போன்றவர்கள் இது குறித்து மிக விரிவான ஒரு அலசலை, ஒரு ஆய்வு செய்து ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்து வெளியிட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும். நீங்கள் விசிலடிச்சான் குஞ்சுகளாக மட்டும் இருக்கக்கூடாது. எதிர்கால சமுதாயத்தில் நீங்கள் மிகப்பெரிய தலைவர்களாக உருவாக வேண்டும் என்றால் நீங்கள் சிறந்த ஒரு அரசியல் தலைவனை தேட வேண்டும், அதை திரையில் தேடக்கூடாது என்று ஒரு திரைக்கலைஞனாக உங்களுக்கு நான் சிறிய ஆலோசனை வழங்குகின்றேன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.